வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி சிதம்பரம் தொகுதியில் பேசிய எழுச்சி உரையில், உலகத்தின் மையப்புள்ளியாக விளங்கும் சிவபெருமானின் ஆனந்த நடனம் நிகழ்ந்த பொன்னம்பலம் இருக்கின்ற சைவர்களின் ஆதி கோவிலாக திகழும் சிதம்பரம் புண்ணிய பூமியில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது தமிழகத்தில் ஊழலற்ற, லஞ்சமற்ற, குடும்ப அரசியல் இல்லாத அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் பெரும் திரளாக கூடியிருந்த பெண்கள் மற்றும் இளைஞர்களின் ஆர்வத்தால் சிறப்புற்றதாக தெரிகின்றது. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறானா என்ற பழமொழி திமுக ஆட்சியில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பொருந்தும். தங்களிடம் இருக்கும் கோவில்களிலேயே இந்த துறையால் ஒழுங்காக நடத்த முடியல. எத்தனையோ கோவில்கள் சரியான பராமரிப்பு இல்லாமல் பாழடைந்து இருக்கு. பல கோவில்கள் சிதிலம் அடைந்து இடிந்து விழும் நிலையில் இருக்கு. இந்த கோவில்களையே ஒழுங்காக பராமரிக்காமல் தீட்சிதர்கள் பராமரிக்கும் சிதம்பரம் கோவிலை கட்டுப்படுத்த மாதா மாதம் முயற்சி செய்து கொண்டிருக்காங்க. சிதம்பரம் நடராஜர் கோவிலின் நிர்வாக அதிகாரம் தீட்சிதர்களுக்கு மட்டுமே உள்ளது என உச்சநீதிமன்றம் பல முறை தெளிவுபடுத்தியாச்சு. ஆனி திருமஞ்சனம் விழாவிற்கு பிறகு வரும் நான்கு நாட்களுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள கனகசபை மக்கள் பயன்பாட்டிற்கு அனுமதிக்கப்படாது என்பது தெரிந்தே கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மீண்டும் ஒரு முறை கோவிலில் அத்துமீறியது இந்து சமய அறநிலையத்துறை. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டினால் பாஜகவுக்கு மக்கள் வாக்களித்து விடுவாங்களா என்று கேட்கிறாங்க. நமது சரித்திரத்தையும் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் மீட்டெடுப்பதுதான் முக்கிய நோக்கம். மேலும் அடுத்த ஆண்டிற்கும் அயோத்தி ராமர் கோயில் மூலம் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு வரவிருக்கும் வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயாக இருக்கும். அயோத்தி ராமர் கோயில் மூலமாக மத வேறுபாடின்றி உத்தரப்பிரதேச மாநில மக்களின் வாழ்வாதாரம் உயரும். அதைதான் நமது பாரத பிரதமர் முன்னிறுத்துகிறார். தமிழகம் ஆன்மீகத்தின் தலைநகரம். தமிழகத்தில் இல்லாத கோவில்களா? சோழ பேரரசர்களின் குல தெய்வத்திற்கு நிகராக விளங்கும் நடராஜ பெருமாள் குடிக்கொண்டிருக்கும் ஊர் இந்த சிதம்பரம். சோழ பேரரசர்கள் வழி வழியாக முடிசூடி கொண்டது நடராஜ பெருமானின் திருவடியிலேயே. சைவ சமயத்தின் உயிர் மூச்சாக விளங்கும் பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் தில்லை கோவிலின் சிற்றம்பல மேடையில்தான் அரங்கேற்றினார். ராஜராஜ சோழன் தேவார திருமுறைகளை இங்கிருந்துதான் உலகிற்கே எடுத்துக் கொடுத்தார். தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களை எல்லாம் இணைத்து போக்குவரத்து மற்றும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தினால் ஒரு ஆண்டிற்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் தமிழகத்திற்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இவற்றை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பதையும் கோவில் உண்டியல் பணத்தை திருடுவதையும் மட்டும்தான் முக்கிய நோக்கமாக கொண்டிருக்கிறது திமுக அரசு. பாஜக இருக்கும் வரை திமுகவின் ஹிந்து விரோத எண்ணம் பலிக்காது.
நமது நடைப்பயணத்திற்கு பொதுமக்களின் ஆதரவை பார்த்த அண்ணன் திருமாவளவன் நம்முடைய எம் மண் என் மக்கள் யாத்திரை நடைப்பயணத்தில் பங்கேற்பவர் யாருமே பாஜகவினர் இல்லை என்று கூறியிருக்கிறார். உண்மைதான். மாற்றத்தை எதிர்நோக்கியிருக்கும் சாதாரண மக்கள், எந்த அரசியல் கட்சியையும் சாராத மக்கள், போலி சமூக நீதி நாடகத்தால் ஏமாந்திருக்கும் மக்கள், வேங்கை வயல் சம்பவத்திலோ திமுக சட்டமன்ற உறுப்பினர் மகன் வீட்டில் பட்டியல் சமூக இளம் பெண்ணுக்கு நடந்த கொடூரத்திற்கோ குரல் கொடுக்காதவர், முன்னாள் அமைச்சர் பொன்முடியை நீதிமன்றம் ஊழல் வழக்கில் குற்றவாளி என தண்டித்ததற்கு மட்டும் நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்க முன்வந்தவர், தோழமை சுட்டுதல் என்று உங்களை நம்பி ஏமாந்தவர்களுக்கும் பாரத பிரதமரின் மக்கள் நலத்திட்டங்களால் பயன் அடைந்தவர்களுக்கும் அரசியல் மாற்றத்தை எதிர்நோக்கியிருக்கும் மக்களுக்கும் தான் எங்க நடைப்பயணத்துல பங்கேற்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கண்களை திறந்து பார்த்தால் உண்மை தெரியும். திமுக காங்கிரஸ் கூட்டணியின் பத்தாண்டு கால ஆட்சியில் ஊழல் செய்யாத துறைகளே இல்லை. ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு அமைச்சரின் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. இளைஞர்களுக்கான, பெண்களுக்கான, விவசாயிகளுக்கான நல்லாட்சி இங்கு நடைபெற்று வருது. வரும் பாராளுமன்ற தேர்தல் நல்லாட்சிக்கும் ஊழல் குடும்ப கட்சிகளுக்கும் இடையேயான தேர்தல். நமது பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்க இம்முறை தமிழகமும் துணை நிற்க வேண்டும். தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று திரளாக கூடியிருந்த மக்களிடம் பேசினார். இந்த எழுச்சி உரையானது சிதம்பரத்தில் ஆர்ப்பரிப்பை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மக்களின் ஆர்வத்தை தூண்டியது எனலாம்.